ஃப்ரெண்ட்ஸ், நேற்று GvPrakash கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் நம்ம குட் பேட் அக்லி படத்தில் முப்பது நாளில் நான் இந்த ஒர்க்கை முடித்தேன். இந்த படத்தோட ரிலீஸுக்கு முன்னாடி கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் என்னை உள்ளே கொண்டு வந்தாங்க. அண்டு ஒர்க் ஆரம்பித்து முப்பது நாளில் நான் இந்த குட் பேட் அக்லி படத்தோட ஒர்க்கை ஃபுல்லாக முடித்தேன். இந்த படத்தோட மாஸ் சீனாக இருக்கட்டும் அண்டு எலிவேஷன் சீனாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் செம்மையான பிஜிஎம் போட்டு அது தேட்டரில் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வரணும் அப்படின்னு நினச்சி தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணேன். அண்ட் அது தேட்டரில் கொடுக்கும்போது ஜிபியூ சாங்காக இருக்கட்டும், ரெட் டிராகன் பிஜிஎம்மாக இருக்கட்டும், இப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவிலும் தேட்டரில் செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. ஏகே ரசிகர்கள் அதை தேட்டர் ஸ்க்ரீனில் பார்த்து பாடிக்கிட்டே செம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பண்ணியிருந்த சாங்குக்கு அந்த லிப் மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ரெடி பண்ணணும். இந்த படம் எனக்கு ரொம்பவே சேலஞ்சிங் மூமெண்ட்டாக இருந்தது. அண்ட் ஆல்சோ இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரனை நம்பி கொடுத்தாரு. ஆதிக் ரவிச்சந்திரன் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஒரிஜினல் டைரக்டர். எந்த மூவியும் பார்த்து காப்பி அடிச்சதில்லை. அவரோட படங்கள் எல்லாமே அஜித் சார் அவரை நம்பினாரு. இந்த பையனுக்குள்ள கண்டிப்பா பயங்கரமான திறமை இருக்கு, இவன் இதை பண்ணுவான், இதை சாதிப்பான் அப்படின்னு நினைச்சுதான் இந்த ப்ராஜெக்டை அவர்கிட்ட கொடுத்தாரு. அண்ட் இந்த ப்ராஜெக்ட் இப்போ கொடுக்கல, மார்க் ஆண்டனி படத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டாரு. மார்க் ஆண்டனி படத்தை முடிச்சுட்டு வா, நம்ம இந்த ப்ராஜெக்டை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை பயங்கரமா ரெடி பண்ணி வேற லெவலாக கொடுத்தாரு. அண்ட் ஏகே ரசிகர்கள் கண்டிப்பா செம்ம ஹாப்பியா இருந்தாங்க. அண்ட் கிளைமேக்ஸ்ல வந்து அந்த கியூட் வீடியோ இன்னமும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச வீடியோவா இருந்து. ஏன்னா அஜித் சார், ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபன் மூமெண்ட்லாம் செம்ம கியூட்டா இருந்தது. குட் பேட் அக்லி படம் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான படமா அமைஞ்சுது அண்ட் சேலஞ்சிங் படமாவும் அமைஞ்சுது அப்படின்னு GvPrakash அவர்கள் இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.